ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இதயக்கனியிடம் திணறிய சிவாஜியின் முக்கியமான படம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எம்ஜிஆர் நடித்து வெளிவந்து நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் மூன்று. இதயக்கனி, பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன். இதில் பல்லாண்டு வாழ்க, நினைத்ததை முடிப்பவன் படங்கள் நல்ல வசூலை பெற்று முன்னணியில் இருந்தது. அப்படி பார்க்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த இதயக்கனி படம் மிகவும் தாறுமாறான வெற்றியை பெற்றது. மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி ஐம்பது நாட்களும் சென்னை சத்தியம் தியேட்டரில் நூற்றி பத்து நாட்களும் ஓடி வசூலில் மிக பெரும் சாதனை ஏற்படுத்தியது இதயக்கனி. எம்ஜிஆரின் அதிமுக கட்சியின் பிரச்சார படமாகவும் அமைந்தது. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடல் எம்ஜிஆரின் கட்சி பாடலாக அமைந்தது. அதிமுக கொடியுடன் பாடல் காட்சிகள் அமைந்திருக்கும். இதயக்கனி படம் திரையிட்ட இடமெல்லாம் நன்றாக ஓடி நல்ல வசூலை பெற்றது. ஏ, பி, சி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூலுடன் ஓடியது. கிராமப்புற சி சென்டரில் நல்ல வரவேற்பு பெற்று அருமையாக ஓடியது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படங்களில் sivaji நடித்த படங்களில் அவன்தான் மனிதன் மிக நன்றாக ஓடியது. ஆனால் நூற்றி பத்து நாட்கள் வரை ஓடியது. படம் நல்ல வரவேற்பை பெற்ற படம்தான், நல்ல வசூலுடன் ஓடிய படம்தான். ஆனால் அவன்தான் மனிதன் படம் இதயக்கனி படத்துடன் நிற்க முடியவில்லை. இதயக்கனி வசூலோடு ஒப்பிட்டு பார்த்தால் அவன்தான் மனிதன் வசூல் குறைவு. இதயக்கனி படத்தில் நல்ல பாடல்கள் அமைந்தன. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இன்பமே உந்தன் பேர், தொட்ட இடமெல்லாம் தித்திப்புடன் இருக்கும், ஒன்றும் அறியாத பெண்ணோ போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தன. இசை எம் எஸ் விஸ்வநாதன். அதேபோல் அவன்தான் மனிதன் படத்திலும் அன்பு நடமாடும் கலைக்கூடமே, ஜனிதா வனிதா, ஊஞ்சலுக்கு பூச்சூட்டி, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று போன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள் இடம்பெற்ற படம். இந்த படத்திற்கும் இசை எம் எஸ் விஸ்வநாதன். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த படங்களில் sivaji நடித்த மன்னவன் வந்தானடி படமும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வெற்றி பெற்றிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இதயக்கனியா அவன்தான் மனிதனா என்று பார்க்கும் பொழுது இதயக்கனியிடம் அவன்தான் மனிதன் திணறி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சிவாஜிக்கும் அவன்தான் மனிதன், மன்னவன் வந்தானடி இரண்டு படங்களும் நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களாகவும் அமைந்திருக்கிறது.
சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.